வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எர்ணாவூர் செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி பள்ளியில் 14வது ஆண்டு விழாவில் குழந்தைகளை அடித்து வளர்க்க வேண்டாம், அரவணைத்து வளர்க்க நடிகர் சின்னி ஜெயந்த் வேண்டுகோள். சென்னை அடுத்த எர்ணாவூரில் எர்ணீஸ்வரன் கோவில் தெருவில் செயல்பட்டு வரும் செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியின் 14வது ஆண்டு விழா 22 மார்ச் 2025 மாலை பள்ளி அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எல்கேஜி, யூகேஜி மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படித்த தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்லூரி பட்டதாரிகளுக்கு வழங்கும் பட்டமளிப்பு விழா போன்று பட்டமளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறந்த மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள், நினைவு பரிசு மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் மாணவ மாணவியர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். மறைந்த இராணுவ வீரர் கேப்டன் முகுந்தன் வரதராஜனின் வரலாற்றினை பள்ளி மாணவ மாணவியர்கள் சில நிமிட நடிப்பில் நடித்து காட்டினார்கள் என்பது மிக குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்றைய சூழ்நிலையில் செல்போன் மீம்சுகள் பற்றி வரலாற்று நாடகம் நடத்தினார்கள். அம்மன் மற்றும் பக்தர்கள் தோற்றத்தில் நடனமாடி தெய்வீக உணர்வை எழுப்பினர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக சிலம்ப ஆசான் சண்முகம் தலைமையில் மாணவ மாணவியர்கள் சிலம்பம் சுழற்றி பேரணியாக மேடைக்கு வருகை தந்தார்கள். தொடர்ந்து நாட்டுப்புற கலைகளான கரகாட்டம், தப்பாட்டம் பற்றிய பெருமைகளை எடுத்து கூறி கல்லூரி மாணவ மாணவியர்கள் கரகாட்டம் ஆடி தப்பாட்டம் இசைத்தார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் கலை மாமணி சின்னி ஜெயந்த், தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் Ernavur Narayanan, SPCID S John Sundar, Sahaya Matha church father Kanikkai Sitrarasu, Tamil Nadu பத்திரிகையாளர் சங்கம் மாநில தலைவர் TSR சுபாஷ், 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் Ernavur S Saravanan, Saint Mary's matriculation மேல்நிலைப் பள்ளியின் தாளாளரும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் அசோசியேஷன் மாநில தலைவருமான வழக்கறிஞர் MJ Martin Kennedy, Stella Maris nursery and primary பள்ளியின் தாளாளரும் ஸ்கூல் வாய்ஸ் வழக்கறிஞர் MJ John, வழக்கறிஞர் doctor G Hariharan, John Xavier Thangaraj, Panneerselvam உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை பார்வையிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியை செயின்ட் ஆண்டனிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியின் தாளாளரும் ஆனந்தி கல்வி அறக்கட்டளையின் நிறுவனருமான Tamil Nadu private school association Tiruvallur district president மற்றும் ஆனந்தி குரூப் ஆஃப் கம்பெனியின் உரிமையாளருமான லயன் ஏ முருகேசன் தலைமையில் பள்ளியின் முதல்வர் பி அருள்மொழி, பள்ளியின் தலைமை ஆசிரியை ஆர் தேன்மொழி ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பேசிய சினிமா நடிகர் சின்னி ஜெயந்த், குழந்தைகளை அடித்து வளர்க்க வேண்டாம், அரவணைத்து வளர்க்க பெற்றோர்களிடம் வேண்டுகோள் வைத்தார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய சகோதரர் தளபதி உயர் திரு நாராயணன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, விழாவின் நாயகன் என்று சொல்லலாம் யார் என்றால் இந்த பள்ளியின் தாளாளர் முருகேஷ் அவர்கள். அவருக்கு ஒரு கைதட்டணும். என்னுடைய சொந்த பெயர் நாராயணன். ஃபஸ்ட்டு நாராயணன் சாரை பார்த்தோன்னு சொன்னேன், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் தானே. அதான் என்னுடைய பையனுக்கு வந்து பேர் என்னென்னா சுதஞ்சை நாராயணன் ஐஏஎஸ்ன்னு போடுவாங்க. அங்கேயும் நாராயணன் தான். நாராயணன் எந்த இடத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் நல்லதே நடக்கும். என் வாழ்க்கையிலே நான் எத்தனையோ பள்ளி நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். ஒரு வித்தியாசமான பள்ளி நிகழ்ச்சி என்றால் இந்த நிகழ்ச்சி தான் என்று சொல்லுவேன். காரணம், பள்ளி என்றால் ஒரு ஸ்கூல் உள்ள ஆடிட்டோரியத்தில் நடக்கும், இல்லாட்டி ஒரு கிரவுண்டில் நடக்கும். ஆனால் ஒரு சாலையிலே நடந்த சோலையான ஒரு நிகழ்ச்சி என்றால் இந்த பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சி, சென்ட் ஆண்டனிஸ். இங்கே ஃபாதர் வந்து பேசினார். ஃபாதர்கிட்ட நான் ஃபஸ்ட்டு சொன்னது, நான் படித்தது கிறிஸ்டின் ஸ்கூல் தான் சொன்னேன். நான் அதாவது என்னென்னா, நான் மும்மொழியைச் சேர்ந்தவன். ஃபஸ்ட்டு 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூல் ஹிந்து. 6ஆம் கிளாஸ்லேருந்து 11ஆம் கிளாஸ் வரைக்கும் நான் படித்தது வெஸ்லி ஹை ஸ்கூல் கிறிஸ்டின். பியூசிலேருந்து பிகாம் படித்தது நியூ காலேஜ் முஸ்லீம். ஸோ 3 காலேஜிலும் படிச்சிருக்கேன். இன்றைக்கி எப்படியும் டெய்லி எனக்கு காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, சலாம் அலைக்கும் அலைக்கும் சலாம்னுவாங்க. எல்லாம் என்னுடைய கிளாஸ்மேட் எல்லாம் இப்போ வந்து எல்லாம் ரோசான்வாங்க. ரோசா என்றால் நோன்பு மாதம் இது. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு எம்மதமும் சம்மதமே என்ற மாதிரி என்னுடைய கல்வி அமைந்தது. கல்வி என்பது வாழ்க்கையிலே ஒரு மனிதனின் முக்கியமான கட்டம். சிறு வயதில் பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு வயசு வந்த உடனே ஸ்கூலுக்கு தான் அனுப்புவாங்க குழந்தைகளை. ஸோ அப்பேற்பட்ட ஒரு கல்வி நிறுவனத்துக்கு ஒருவர் உரிமையாளராக இருக்கிறார் என்றால் அதை விட அவருக்கு பாக்கியம் ஒன்றுமே கிடையாது. கல்வி என்றால் ஆலயம் என்றும் சொல்லலாம். இங்கே நிறைய பெற்றோர்கள்லாம் வந்திருக்கீங்க. எவ்வளவு பெற்றோர்கள் வந்திருக்கீங்க? ஒரு கைத்தட்டுங்க பார்க்கலாம். வாவ், அந்த சத்தம் கேட்கும்போதே தெரியுது நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ் சொல்றேன். யாரும் இங்க மழலை குழந்தைகளை பார்த்தேன், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. தயவு செய்து உங்க குழந்தைகளை அடிச்சு வளர்க்காதீங்க.
உங்கள் பிள்ளைகளை அடித்து வளர்க்காதீர்கள், அணைத்து வளருங்கள். அணைச்சு, அதை அணைச்சிக்கிட்டு தான் வந்து வளர்க்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். சின்ன வயசுலேருந்தே இந்த குழந்தைகிட்ட பேசும்போது அவன் பார், அவன் நல்லா படிக்கிறான் பார், இவன் நல்லா படிக்கிறான் பார் என்று உங்கள் பிள்ளையை அடுத்தவர்களிடம் ஒப்பிட்டு பேசாதீர்கள். தயவு செய்து சொல்றேன், don't compare with any children. ஏன்னா இங்கே என்ன அழகாக டான்ஸ் ஆடுறாங்க, என்ன அழகாக பேசுகிறாங்க குழந்தைங்க. ஸோ இது போன்ற மேடைகள் எல்லாம் குழந்தைகள் வந்து இந்த வயசுல, நான்லாம் வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து தான் மேடையிலே இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு தைரியமே வந்தது. ஸோ எந்த அழகாக இந்த குழந்தை, நான் ஸ்கூல்லையோ காலேஜிலலாம் ட்ராமாலாம் நான் போட்டதில்லை. ஸோ இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியத்தை வந்து இந்த ஆசிரியர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒரு கர ஓசை எழுப்ப வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல, அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. குழந்தைங்கள ஒரு இடத்துல நிற்க வச்சு அந்த டான்ஸ் ஆட வைக்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு. அதே போல உங்கள் பிள்ளைகள் எல்லாம் சின்ன வயசுலேருந்து இப்போ அழகாக வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஆண்டனி ஸ்கூலில், ஆண்டனி ஸ்கூலுக்கு ஒரு பெரிய ஒரு வாஸ்துன்ற மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. ஏன்னா நான் நிறைய பள்ளி தாளாளர்களை பார்த்திருக்கிறேன். எம்எஸ் படிச்சிருப்பாங்க, அது படிச்சிருப்பாங்க, இது படிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு ஃபுட்பால் பிளேயர் வந்து ஸ்கூல் வச்சிருக்கிறது முருகேசன் மட்டும்தான். ஏன்னா கேம்ஸ்லேயே ரொம்ப கஷ்டமான கேம்ஸ் வந்து ஃபுட்பால் தான். ஆனால் உலகத்திலேயே வந்து ஃபுட்பாலுக்கு தான் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா ஃபுட்பால் அவ்வளோ ஈஸியாக ஆட முடியாது. ஸோ அதை வந்து அவர் வந்து ஒரு பேஷன், அவருடைய பெரிய ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு ஃபுட்பால் பிளேயராகவும் இருக்கார். அப்பேற்பட்டவர் வந்து இந்த கல்வி நிறுவனத்தை நடத்துகிறார் என்றால் கண்டிப்பாக அந்த கல்வி நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதே மாதிரி குழந்தைகளை வளர்க்குற உங்கள் தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். சின்ன வயசுலேருந்து குழந்தைய கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விடுவீங்க, கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுங்க, கரெக்ட் டைமில் கையில் கைபேசி மொபைல் ஃபோனை கொடுங்க. தயவு செய்து உங்கள் குழந்தைகளை சின்ன வயசுலேருந்தே மொபைல் ஃபோன் கொடுத்து வளர்க்காதீர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து மொபைல் தான் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் கில்லர் என்று சொல்கிறார்கள். அதாவது என்னன்னா ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது மொபைல் ஃபோன் சொல்றாங்க. அதனால இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து மொபைலை நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஏதோ ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பண்ணால் கூட அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை வந்து வேற ஏதாவது வேலைகளுக்கு வந்து நீங்கள் அந்த ரூட்டை மாற்றிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் வந்து வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வருவார்கள். குழந்தையை வளர்க்கும் போது மிக முக்கியமாக காரணம் நான் சொன்ன அடிக்கக்கூடாது, அடுத்த குழந்தைகளுடன் ஒப்பிடக்கூடாது. அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து செஞ்சே விடுங்க. குழந்தை அழகாக பாடுதா பாட வைங்க, அழகாக டான்ஸ் ஆகுதா ஆட வைங்க, அழகாக ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் ஸ்போர்ட்ஸில் என்கரேஜ் பண்ணுங்க, நல்லா படித்தா படிக்க வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பள்ளியிலிருந்து இன்னொரு சச்சின் தந்துல்கர் வரலாம், ஏன் ஃபுட்பால் பிளேயர் யார் தாளாளர் ஒரு மெஸ்ஸி வரலாம், ஏன் இந்த பள்ளியிலிருந்து ஒரு நடிகர் வரலாம். எந்த நடிகர் தெரியுமா? அவருடைய வசனம் உண்டு சொல்லுவேன், நீங்க பயங்கரமா கை தட்டுவீங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் யார் இது? இன்னொரு வாய்ஸ் பேசுறதை யாருன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? ஏய், ஆண்டனி ஸ்கூல தெறிக்க விடலாமா? பாருங்க, உடனே கை தட்டுறாங்க. அதாவது குரலை சொன்னாவே கை தட்டுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவர்கள் எல்லாம் பேர் வாங்கியிருக்கிறார்கள். இந்த குரலை சொல்லி நான் பேரே சொல்ல கை தட்டுறீங்கன்னா காரணம் இதற்கு உழைப்பு. ஒரு உழைப்பு இருந்ததால் தான் அவங்க குரலை பேசணும்னு கை தட்டுறீங்க. அதே போல இந்த பள்ளியிலே வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஸோ அந்த குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் என்கரேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் சமுதாயத்திலே மிகப்பெரிய இடத்திலே செல்வார்கள் என்பதிலே ஐயமில்லை. இந்த ஸ்கூல்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் குமரன் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய குழந்தை இங்க படிக்குதான். அந்த குமரன் இந்த பள்ளியை பத்தி ரொம்ப பிரமாதமா சொன்னார். இந்த குமரன் வந்திருக்காரா? எழுந்து நில்லுங்க. அவருக்கு ஒரு கரவோசை. அவர் போன வாரம் எனக்கு வந்து காஸ்மோபாலிட்டன் கிளப்புக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே சொன்னார், என்னுடைய பிள்ளைகளை நான் இங்கே வளர்க்குறேன், படிக்க வைக்கிறேன், நான் பெருமைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆண்டனி ஸ்கூல்ல படிக்கிறத வந்து பெருமைப்படுகிறேன் என்று ஒரு பெற்றோர் சொல்லுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளுக்கு இந்த பள்ளி அந்த பாடத்தையும் மற்ற பழக்க வழக்கங்களையும் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்பதிலே ஐயமில்லை. ஒரு காலத்திலே கல்விக்காக உழைத்த மாபெரும் தலைவர் யார் என்றால் யார்? கர்ம வீரர் காமராஜர். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள்தான் கல்வி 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 என்று உரைத்துக் கொண்டே இருந்தார். அதே போல எப்படி காமராஜர் அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்வி கல்வி என்று சொன்னது போல இங்கே முருகேஸ்வர சகோதரர்களும் கல்வி கல்வி என்று சொல்கிறார். அவர் இந்த ஏரியாவுக்கு ஒரு காமராஜர் என்று சொன்னால் கூட மிகையாகாது. ஒரு அற்புதமான மனிதர் முருகேசன். ஆபீஸுக்கு வந்தாரு. ஒரு மனுஷன் வந்தா ஒரு விசிட்டிங் கார்டு கொடுப்பாரு, 5 விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு. பாத்தீங்கன்னா லயன்ஸ் கிளப்ன்றாரு, அப்படி பார்த்தா பத்திரிகைன்றாரு, இப்படி பார்த்தா ஃபுட்பால்ன்றாரு. சகலகலா வல்லவன் அவர். அதே மாதிரி நான் பார்த்துருக்கேன், தாளாளர் என்றாலும் ஒரு நிகழ்ச்சி வந்தா ஓரமா உட்காந்துப்பாங்க, ஃப்ரண்ட் ரோல வந்து கோட்டு போட்டுக்கிட்டு. அப்படி இல்லை, ஒரு ஊழியராக பணிபுரிந்தார். மேடையில் நிக்கிறது ஓடுறது ஒரு கரவாசை. உழைத்துக் கொண்டே இருக்கிறார், எல்லா இடத்திலும் உழைக்கிறார். இப்ப பாருங்க, நாங்க பேசி முடிச்சு கீழே இறங்கினாலும் உழைப்பார். ஒரு மனிதன் நொடிக்கு நொடி உழைத்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய உயரத்தை அடைவார் என்பதிலே ஐயமில்லை. ஸோ இந்த பள்ளிக்கூடம் விரைவிலே கல்லூரியாகும், விரைவிலே பல்கலைக்கழகமாகும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.